அவர் ஜாலியா பீகாருக்கு எதுக்கு போனோம்? நீ எங்க போயிருக்கணும்? Kashmir போயிருக்கணும், அந்த மக்களை சந்திச்சு ஆறுதல் தெரிவிச்சிருக்கணும். பீகாருக்கு போயிருக்கிற, அங்க போயிட்டு உலகம் பார்த்திடாத பதிலடி கொடுப்பேன்னு சொல்ற, எவனா நாலு இழுச்ச வாயினை இறக்கி விட்டு
Today, from the soil of Bihar, I say to the whole world, India will identify, track and punish every terrorist and their backers. We will pursue them to the ends of the earth.
ஆஹ் இவ்வளவு ஈஸியா Kashmir ல ஒரு சம்பவங்கள் நடக்கும், நீ என்ன செஞ்ச? நீ தானே பாதுகாப்புக்கு பொறுப்பு. ஆ இது என்னத்துக்கு நீ சவுதி நேத்து என்னத்துக்கு போன? எதுக்கு ஊர் சுத்த போன? சந்தேகமா இருக்கு.
India's spirit will never be broken by terrorism. Terrorism will not go unpunished.
அதெல்லாம் ஒரு பக்கம் நீங்க சொல்லலாம், கடந்த காலத்துல இருக்கணும். ஆனா இந்த விஷயத்துக்கு
அதை வச்சு நீங்க என்ன போன நாடாளுமன்ற தேர்தலே வெற்றி பெற்று இருக்கீங்க. எவ்வளவு பெரிய அரசியல் பயங்கரவாதி நீங்க, எவ்வளவு பெரிய அரசியல் குற்றவாளி நீங்க.
இல்ல எல்லாத்துலயுமே புரியுது, எல்லாத்துலயுமே அரசியல் சாயம் பூசுவது சரியா? ஏன்னா இப்ப கூட என்ன